கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நல்ல வார்த்தைங்க உதாசீனப்படுத்தக்கூடாது. கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? அதை காத்திருக்கணும். அது ஏற்ற வேளையில் அது கிடைக்காட்டி நம்ம என்ன செய்யணும்? அவரை கேட்கணும். ஆமென். இன்றைக்கு அது அப்படிப்பட்ட ஒரு நாலு விஷயம் கடந்த நாட்களில் இந்த பிரசங்கமாக இல்லை, என் மனதிலே வந்ததை நான் அப்படியே ஒரு கோர்வையாக வைத்து அதில் கர்த்தர் நம்மளோட பேசணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். ஆமாவா இல்லையா? ஆகவே ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தை எடுத்து வாசிப்போம். எடுத்தவங்க வாசிங்க. எல்லாரும் பைபிள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க.
அதற்கு ஆபிராம்
ஆ, எல்லாரும் எடுத்துட்டாங்களா? எல்லாம் பைபிள் எடுத்து வச்சுக்கிடுங்க. பதினஞ்சாம் பக்கம் பதினஞ்சாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம்.
அதற்கு ஆபிராம் கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்?
ஆம், ஆ, என்ன தருவீர்?
நான் பிள்ளையில்லாமல் இருக்கிறேனே.
போதும், என்ன தருவீர்? ஆமென். அப்ப அங்க நாங்க பார்க்கிறோம், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் என்ன செய்யறான்? வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். என்ன சொல்லிட்டாரு? உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், பெருக செய்வேன் என்று சொல்லி அவன் பண்ணிட்டார்.
ஆசீர்வதிப்பேன், பெருகவே பெருக பண்ணுவேன்.
இப்போ அப்படியே போய்கொண்டே இருக்கிற நாட்கள் காலங்கள் என்ன செய்து போய்கொண்டே இருக்கிற பொழுது என்ன நடக்குது? ஆபிரகாமுக்கு ஒரு எண்ணம் வருது. ஆபிரகாமுக்கு என்ன செய்யுது? ஒரு எண்ணம் வருது. என்ன எண்ணம்? ஆண்டவர்கிட்ட கேட்டு தான் பார்ப்போமே, ஒருவேளை ஆண்டவர் மறந்துருப்பாரோ, ஆமே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை பார்த்து கேட்கிறான். அதற்கு ஆபிரகாம், கர்த்த கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்?
அடியேனுக்கு என்ன தருவீர்? அடியேனுக்கு என்ன தருவீர்?
இந்த கால வேளையில் நீங்க எப்படி கேட்கணும் ஆண்டவரிடத்துல? ஆண்டவரே, எனக்கு ஒரு காரியம் சொன்னீங்களே, இந்த வருஷத்துல வாக்குத்தத்தம் பண்ணினீங்களே, இல்லை உங்களுக்கு நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாளில் உங்களுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்குமா? ஆமாவா இல்லையா? ஏதோ ஒரு வசனத்தை வைத்து இல்லை ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று தானே உங்களை என்ன செய்திருக்கோம்? ஆமென். ஆண்டவர் சமுத்திரம் கொண்டு வந்திருக்கோம். ஆமாவே இல்லையா? ஒருவேளை உங்களுக்கு வாக்கு பண்ணியிருப்பார். ஆமென். இந்த ஊழியத்திலே நான் வருகிற பொழுது ஆமென், எனக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார், இதோ திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட முடியாது என்று சொல்லி. ஆமென். ஆகவே அந்த வாக்குத்தத்தத்தின்படி தான் நம்முடைய ஊழியத்தை நாம் செய்து கொண்டோம். அதுபோல ஒவ்வொருவருக்கும் என்னது? ஆமென். காலம் தாமதமானாலும் கர்த்தர் அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கு. அப்போ காலம் தாமதமாகிட்டே இருக்கவும் கொஞ்சம் ஆபிரகாமுக்கு என்ன வந்துச்சு? ஏன்னா ஆபிரகாம் யார் ஆண்டவருக்கு?
சிநேகிதர்.
சிநேகிதன். அதனால என்னப்பா சொன்னீங்க ஒன்றும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமென். இந்த காரியம் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தை உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய அப்படி சொன்ன உடனே இதல்ல எனக்கு நீ எனக்கு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறீர்.
மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன்.
ஆமென் சொல்லு. உன்னை என்ன செய்வேன்? ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், சந்ததிகளை நான் என்ன செய்வேன்? உருவாக்குவேன், பெருக பண்ணுவேன் என்று சொல்ல விஷயத்தை மெல்ல காதுக்கு போடுறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த கால வேளையில் நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு சில விஷயங்களை காதுல போட்டு வைக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. இப்போ ஆபிரகாமுக்கு ஒரு சான்ஸ் வந்துச்சு. ஆண்டவரே நீங்க என்ன செஞ்சீங்க? இப்போ எனக்கு ஒரு பிளஸ்ஸிங் ஒன்று கொடுத்துட்டீங்க, ஆனால் இன்னொரு காரியம் ஒன்று இருக்கு, அதை என்ன செய்யணும்? எனக்கு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி தான் சொல்லுகிறார்கள். கர்த்தாவே, என் கர்த்தராகிய ஆண்டவரே, அடியனுக்கு
அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரண கர்த்தனாய் இருக்கிறானே என்றார்.
ம் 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 ஆ, அப்ப அவர் சொல்றார், நீங்க எனக்கு என்ன சொன்னீங்க? ஒரு சந்ததியாகி ஒரு பிள்ளையை நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்க. இப்போ என்னது கால் என்ன சின்ன வயசா கல்யாணம் முடிச்சேன்னா இருபத்தஞ்சு வயசா, என்ன வயசு? எழுபத்தஞ்சு வயசு சொல்லி இப்போ நூறு வயசாக போகுது. இன்னமும் என்னது அந்த அம்மாவும் ரொம்ப வயசாயிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது? ஆமாம், இப்போ இதை கேட்டு ஆகிரணும். ஆமே, இல்லைன்னா என்ன நடக்காது. ஆமாம், அப்போ கேட்பதற்கு ஒரு நேரம் இருக்கிறது. ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். சில காரியங்கள் ஆண்டவர்கள் கேட்பதற்கு நமக்கு ஆமீன் அந்த சிந்தையை கொடுக்கிறார். வாசிங்களேன் அடுத்து.
பின்னும் ஆபிராம்,
பின்னும் ஆபிராம்
ம் ம்
தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான்.
ம் ம் ஆண்டவருக்கே சொல்றாரு. நம்மளும் சில நேரங்களில் சில விஷயங்களை ஜெபிக்கணும் என்ன சொல்லிடுவோம், ஆண்டவருக்கே ஆலோசனை கொடுப்போம். ஆமாவே இல்லையா? ஆ ஆண்டவருக்கு தெரியும். ஆனா நம்ம என்னது, நம்ம விண்ணப்பத்தின் மூலம் நம்ம சொல்லுவோம். நானும் சில நேரம் சில விண்ணப்பங்கள்லாம் சொல்லிட்டு கடைசி நான் சொல்லுவேன், ஆண்டவர் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்றது. ஆமே, அது மாதிரி இப்ப பேசுறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி
ஆ அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி
அவனுக்கு உண்டாகி இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாவான் என்று சொல்லி அவனை அவர் அவனை வெளியே அழைத்து
ஆ ம் என்று சொல்லி ஆ அழைத்து கொண்டு போகிறார். ஆமீன் சொல்லுங்க. இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் சொன்னதுக்கு பிறகு அதுதான் சில நேரங்களில் நம்ம ஆண்டவர் ஆமீன் ஒரு விதமாய் நம்மை சோதிப்பார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. சில நேரங்கள் நாங்கள் நம்முடைய வாய் அறிக்கையை பார்ப்பார். நாம ஆமீன் அதை மறந்துட்டோமா இல்லாட்டி அதை செய்வார் என்கிற விசுவாசம் நமக்கு இருக்கா இல்லையா என்பதற்கு ஆண்டவர் என்ன செய்வார், மௌனமாகவே இருப்பார். சில நேரங்களில் சில நேரம் மறந்தவர் போலவே இருப்பார். இங்கேயும் என்னது, அவர் மௌனமாகவும் இருக்கவில்லை, அவர் மறக்கவும் இல்லை. ஆனால் காலத்தை இவர் என்னது ஆமென் ஏற்படுத்தி வைத்திருக்கார். அந்தந்த காலத்தில் இது இது நடக்கும். ஆமென். அதன் காலத்திலே ஆண்டவர் என்ன செய்வார், எல்லாவற்றையும் நேர்த்தியாக நமக்கு செய்து கொடுப்பார். ஆகவே அந்த நேர்த்தியான காலம் வரும் வரைக்கும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, காத்து கொண்டே இருக்கிறார். அப்ப ஆகவே இங்க என்ன செஞ்சிட்டாரு, ஆபிரகாம் முந்திக் கொண்டார். முந்திக் கொண்ட உடனே அப்பொழுது கர்த்தருடைய வாசிக்க அவர் அவனை
அவர் அவன் வெளியே அழைத்து,
வெளியே அழைத்து,
அழைத்து
நீ வானத்தை அண்ணாந்து பார்,
நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆமென். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆமென். அப்ப ஆண்டவர் அவருடைய மன விருப்பத்தை அறிந்திருக்கிறார். ஆமென். இந்த கால வேளையில வந்திருக்கிற நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்கிறது, ஒரு மன விருப்பம் இருக்கும். அந்த விருப்பம் இன்னும் பூர்த்தி செய்யாதபடினாலே நம்ம என்ன செய்து கொண்டிருப்போம், அதற்காக பிரயாசப்பட்டு கொண்டிருப்போம். ஒரு வீடு வாங்க நம்ம பிரயாசப்பட்டு கொண்டிருப்போம், இல்லை ஒரு திருமணம் நடத்துவதற்கு பிரயாசப்பட்டு கொண்டிருப்போம். ஏதோ ஒரு காரியத்துக்கு நாங்கள் பிரயாசப்பட்டு கொண்டே இருப்போம், ஜெபம் பண்ணி கொண்டே இருப்போம். ஆனால் நாட்கள் காலங்கள் தாமதமாகிக் கொண்டே இருக்கும். ஆனாலும் என்றோ ஒரு நாள் உங்களுடைய விண்ணப்பம் என்னாகும், ஆண்டவருக்கு நேராக கடந்து வரும். ஆமென் சொல்லுங்க. அந்த விண்ணப்பம் அன்றைக்கு ஒரு கேட்கிற நாளாக இருக்கு. ஆமென் சொல்லுங்க. ஆகவே நீங்க எப்பொழுதும் நீங்க விண்ணப்பம் பண்ணிட்டு சோர்ந்து போயிடக்கூடாது.
என்ன செய்யக்கூடாது? மறந்துடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. அந்த காரியத்தை உங்க மனதிலே என்ன செய்யணும்? அதை வைத்து கொண்டே இருக்க வேண்டும், அதை நினைத்து கொண்டே இருக்கணும், அதை சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே அது ஒரு நாளிலே உங்களுக்கு நிறைவேறும் என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆகவே தான் நாங்கள் நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, யோசித்து பாருங்க. அவர் அவனை வெளியே
அழைத்து,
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 நீ வானத்தை அண்ணாந்து பார்.
நீ வானத்தை அண்ணாந்து
இவன் என்ன கேட்கிறான்? எனக்கு ஒரு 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 ஒரே ஒரு என்னது ஒரு புத்திரசிகார ஒரு பையனை கொடுத்தா, ஒரு புண்ணோ ஒரு பொண்ணோ ஒரு பையனை கொடுத்தா போதும். ஆமா, அதுதான் நீங்க எனக்கு கொடுத்தது என்னது உடன்படிக்கை, எனக்கு கொடுத்த வாக்கு தத்தம். இப்ப ஆண்டவர் அது அதை அல்ல, அவர் வேறொரு காரியத்தை காட்டுறவர் ஆமென் சொல்லுங்க. வேறொரு, ஏன்னா நம்ம ஆண்டவர் எதையுமே சிறுகை செய்கிறவர் அல்ல. ஆமென் சொல்லுங்க. நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஆமே அந்த என்னது சொல்றீங்க கொசுரா, அது என்னது அந்த மாதிரி கொஞ்சமா கொடுக்கிறவர் ஆமென் சொல்லுங்க. அளவில்லாமல் கொடுக்கிறவர். கைகளை இப்படி நல்லா விரிச்சு சொல்லுங்க, என் ஆண்டவர் எனக்கு அளவில்லாதபடி கொடுப்பார். ஆமென் சொல்லுங்க. அதுல எந்த குறைவும் காணப்படாது. ஆகவே இங்க ஆண்டவர் என்ன செய்யறான்? அவர் இந்த இந்த சீன் எப்ப நடந்திருக்கும்? ஆ நைட் டைம்ல தான் நடந்திருக்கும் இல்லையா? பகல்ல நட்சத்திரம் தெரிஞ்சிருக்காது இல்லையா? பகல்ல கொண்டு போய் காட்டியிருந்தா என்ன சொல்லியிருப்பான்? ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, ஒண்ணுமே இல்லை, தெரியலையே அப்படிதான் சொல்லுவான். ஆனா இரவையில கூட்டிட்டு போறாரே.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு.
அழைத்து ஆ ஆ ஆ ஆமென். இப்ப சொல்ற அந்த நட்சத்திரத்துல என்னென்ன நீ என்னன்னு ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமாவா இல்லையா? எண்ணிருப்பானா?
என்ன
எப்படி எண்ணிருப்பான்? நான் அடிக்கடி சொல்றபடி எப்படி எண்ணிருப்பான்? நட்சத்திரங்களை எண்ணி கவுண்ட் பண்ணணும். ஒரு விஷயத்தை கவுண்ட் பண்ணணும்னு என்ன செய்வாங்க? இந்த ஏர்போர்ட்லாம் வச்சுக்கிருப்பாங்க. ஒரு இதை ஒன்று வச்சுட்டு இப்படி கையில் இப்படி செய்ய செய்ய நம்ம அந்த ஃப்ளைட்டில் ஏற ஏற அந்த டிக்கி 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 டிக்கிக்கும் அப்புறம் கடைசியில் பார்த்தா இவ்வளோ பேர் ஏறிடுறாங்கன்னு அந்த கவுண்டிங் பண்ணுவாங்க. அப்போ அது மாதிரி ஆபிரகாம் என்ன செஞ்சிருப்பான்? எப்படி எண்ணிருப்பான் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் மனசுல வைக்கிறதுக்கு?
எங்க பேர்களை சொல்லி.
Very good. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. ஒரு ஒரு விசுவாசத்துல நான் சொன்னேன், அவன் அவனுடைய சந்ததிகள் தானே நீங்கள் நானும். ஆமா, இந்த சந்ததி இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை அன்றைக்கே ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? ஆபிரகாமுக்கு சொல்லிட்டார், உன் சந்ததிகள் எப்படி இருக்கும்? வானத்தின் நட்சத்திரங்களை போல இருக்கும் என்று சொல்லி ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆகவே நீங்கள் ஆமீன் ஆமீன்.
ஆமென்.
நீங்களாம் யாரு? ரியல் ஸ்டார்ஸ். ஒரு ஆமீன் சொல்லுங்க. பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, நாங்க ரியல் ஸ்டார்ஸ். ஒரு ஆமீன் சொல்லுங்க. அப்ப போயிட்டு பார்த்துருப்பான். மெர்லின், வேற யாரு சொல்லுங்க? யார் பக்கத்துல இருக்கிறது? சுமதி, ஜான், ஜான்சி, அப்புறம் வேற யாரு? பார்த்தீங்களா? அது வெரி குட். அப்படிதான் இருக்கணும். மற்றவங்களுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க, அம்மா அப்பா சொல்றதே இல்லை. குணசாலி ஒரு நட்சத்திரத்து பேர். வேற கல்பனா, ஆ லதா, ஆ ஆமாம், யாரு? கிறிஸ்டினா. ஆமே. அப்போ என்னது ஆபிரகாமுடைய ஆமே என்னது மனசுக்குள்ள நீங்கெல்லாம் வந்துட்டீங்க, பிறந்துட்டீங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆண்டவருக்கு அதுதான் பிரியம். ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஏன்னா அவர் என்னது அவர் மனசுல அப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கிறது. ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆமே, வாசிங்களேன்.
நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
ம் ஆ ஆ ம் ஆமென். பாருங்க, அப்ப அவன் விசுவாசித்தான், அது ஆண்டவரிடத்திலே கேட்டான்.
அது அவனுக்கு
ஒரு ஆமென் சொல்லுவோம். என் ஆண்டவர் ஒரு நாள் பொய் சொல்ல மாட்டார், அவர் பொய்யுரையாத தேவன் என்று சொல்லி விசுவாசித்தான். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவன் வேற யாரையும் விசுவாசிக்கவில்லை, அவன் யார் வாக்குத்தத்தம் பண்ணினாரோ அவரை அவன் விசுவாசித்தான்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
ஆ, நீதியாக எண்ணினார். ஒரு ஆமென் சொல்லுங்க. இதுதான் சப்ஜெக்ட். ஆமென். நீங்க என்ன செய்யணும்? அவரை விசுவாசிக்க வேண்டும். ஆமென். அப்படி நீங்கள் விசுவாசிக்கிற பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? அதை உங்களுக்கு நீதியாக.
நீதியாக.
அப்படின்னு என்னது? அது உண்மையாக, அது சத்தியமாக. நான் உனக்கு சொன்னேன், அது சொன்னதை நான் செய்ய வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன். ஆ, போவாசை குறித்து சொல்லப்படுகிறது. ஆமென். ரூத்துடைய காரியத்தை முடிக்கிற வரைக்கும் அவன் என்ன செய்ய மாட்டானா? ஓய்ந்திருக்க மாட்டான். ஒரு மனுஷன் போவாசு ஆமென் ரூத்துடைய காரியத்துக்கு ஓய்ந்திருக்காதபடி வேலை செய்து கொண்டிருப்பானா? உங்களை என்னை படைத்த ஆண்டவர் உங்களுக்காக காரியங்களை செய்ய உண்மை உள்ளவராக இருக்கு. ஆகவே அவன் அந்த வார்த்தை கேட்ட உடனே அவன் என்ன செஞ்சிட்டான்? வேற ஒன்றும் சொல்லலை. என்ன செஞ்சான்? அதை விசுவாசித்தான். ரோமர் நாலு நாலாம் அதிகாரத்தில் வாசிக்குமா? நாலாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனமா வாசிங்க.
வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது?
ம் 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 ஆ பாருங்க, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், ம் அது அவனுக்கு நீதியாக பவுல் சொல்லுகிறார்.
ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது.
ஆமென். ஆபிரகாம் வேற யாரையும் விசுவாசிக்கவில்லை. அவன் யாரை விசுவாசித்தான்?
தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
தேவனை, கர்த்தரை விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாய் காணப்பட்டபடினாலே இன்றைக்கு நீங்களும் நானும் ஆமீன் அந்த நீதிமானுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிறோம். ஆமீன் சொல்லுங்க. ஆகவே அந்த ஆமீன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படி இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்தான்? இந்த பூமிக்கு வந்து என்ன செய்தான்? உங்களை என்னையும் ரட்சித்து நம்ம எல்லாரும் எங்க கொண்டு போய் சேர்த்துட்டாரு? அந்த சந்ததிக்குள்ளாய் கொண்டு போய் சேர்த்துட்டார். ஆமீன் சொல்லுங்க. வேதத்தில் நீங்க ரெண்டு பேரை குறித்து பார்க்க முடியும். ஒருவன் யாரு? சகேயு. சகேயுவே என்ன செய்வார் ஆண்டவரே? இவன் ஆபிரகாமுடைய குமாரன் அப்படின்னு சொல்றார்.
குமாரனாய்
வேற யாரு சொல்றாரு? அந்த பிசாசினால் பீடிக்கப்பட்ட பதினெட்டு வருஷம் அங்கே ஆலயத்திலே அமர்ந்திருந்த ஸ்திரியை சுகமாக்கணும்னு சொல்றாரு. இவனும் விசுவாசிக்கிற நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததிகள்.
ஆபிரகாமின் சந்ததி.
ஒரு ஆமீன் சொல்லுங்க. அப்ப ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு, ஆபிரகாமுடைய சொத்து உங்களுக்கு. ஒரு ஆமீன் சொல்லுங்க. நீங்க எதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. உங்கள் சொத்து உங்களுக்குரியது. ஏன்னு கேட்டா அது முன்னுமே ஆண்டவர் குறித்திருக்கிறார். உனக்கு இந்த இடத்துல உனக்கு வீடு வாங்கி தருவேன், உனக்கு இந்த இடத்துல. ஆனா இது யாரு? உங்க சொத்து இல்லை, உங்க தாத்தா சொத்து இல்லை, உங்க பாட்டன் சொத்து இல்லை, இது ஆபிரகாமுடைய சொத்து. ஒரு ஆமீன். இந்த சொத்தை நீங்கள் ஒரு நாளில என்ன செய்வார்? உங்களுக்கு அதை ஆமென் இலகுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். காரணம், அன்றைக்கு ஆபிரகாம் உங்களுக்காக எனக்காக ஆண்டவரிடத்துல ஒரு என்னது ஒரு ஒப்பந்தம் பண்ணி கொண்டார். அந்த ஒப்பந்தத்தின் பேர் என்னது? அந்த ஒப்பந்தத்தின் பேர் என்ன?
விசுவாசம். அதுதான் ஒப்பந்தம். ஒரு ஆமென் சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க, அதை செய்வீங்க. அதுக்கு பிறகு ஒண்ணுமே கேட்கல. ஆமென். அதுக்கு பிறகுதான் நாங்கள் பார்க்கிறோம். ஆமென். ஒரு நாளிலே என்ன நடக்கிறது? ஆமென். யாரு? சாராள் என்னன்னா சொல்லுங்களே, தெரிஞ்ச விஷயம் தானே. கர்ப்பவதி ஆனால் அந்த அம்மா, ஆமாவா இல்லையா? நிறைவேற்றினாரா இல்லையா? உங்களுக்கும் நிறைவேற்றுவார். ஒரு ஆமென் சொல்லுங்க.